வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் இருபத்தி மூன்று. தானம் கொடுக்கும் தகைமையும் மானத்தார் குற்றம் கடிந்த ஒழுக்கமும் தெற்றென பல்பொருள் நீங்கிய சிந்தையும் இம்மூன்றும் நல்வினை யார்க்கும் கயிறு. விளக்கம்: உழைத்து பெற்றதில் ஒரு பகுதியை தானமாக கொடுப்பதும் பழிபாவத்திற்கு அஞ்சி தொடரும் நல்லொழுக்கமும் தேவையற்றது நீங்கிய நல்ல சிந்தனையும் அறத்தின் பயனையே தரும். இயல்பு அலாதன செய்யேல், நல்லொழுக்கத்துக்கு மாறான செயல்களை செய்யாதே என்று சுருக்கமான தன் ஆத்திச்சூடி வரிகள் மூலம் விளக்கமாக எடுத்துரைக்கிறார் ஔவை. தன் தாய் தந்தை தாத்தா பாட்டி பெரியப்பா சித்தப்பா என்று ஒரு கூட்டு குடும்பத்தில் வளர்ந்த பிள்ளை அவன். கல்லூரி படிப்பு முடிந்து மேற்படிப்புக்காக வெளியூரில் தங்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அவனுக்கு தேவையான அனைத்தையும் பார்த்து பார்த்து எடுத்து வைத்தாள் அவன் தாய். அப்போது அவன் பாட்டி அவனது பெட்டியில் குடும்ப புகைப்படத்தை எடுத்து வைத்தார். அது அவன் குழந்தையாக இருந்தபோது எடுத்த புகைப்படம். இதை எதற்கு பாட்டி வைக்கிறீர்கள், சமீபத்தில் எடுத்த புகைப்படம் வேண்டுமானால் வையுங்கள் என்று பேரன் சொல்ல அவன் பாட்டி சிரித்துக்கொண்டே இந்த படமே இருக்கட்டும் என்றார். அவன் அவ்விடம் விட்டு நகர்ந்ததும் அவன் அம்மாவும் அதே கேள்வியை மீண்டும் கேட்க அதற்கு அந்த அனுபவத்தில் முதிர்ந்தவர் அழகாக விளக்கம் தந்தார். தன் செயல்களை தானே செய்து கொள்ளும் அளவுக்கு வளர்ந்த நிலையில் உள்ள புகைப்படம் ஏற்படுத்தும் தாக்கத்தை விடவும் பிறர் தூக்கி வளர்த்த புகைப்படம் பெரும் தாக்கத்தை தரும். புதிய மனிதருடன் பழக இருக்கும் நேரத்தில் தேவையற்ற குணம் கொண்டவர்கள் சவகாசம் நம் பிள்ளைக்கு கிடைக்கலாம். அப்போது இந்த படம் அவனிடம் அன்பு கொண்ட நம்மை நினைவுபடுத்தி நல்ல ஒழுக்கத்தின் வழி நடத்தும் என்றார். நற்செயல்களுக்கும் நல்ல சிந்தனைகளுக்கும் வழிகாட்டியே நம் முன்னோர்கள்தானே. இச்செயல் சார்ந்த சிறிய கவிதை. மனதில் தேவையற்றது விலக்கி வைக்க தேவையானவை தானே வந்து சேரும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.